இங்க பாரு, நீ அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடந்துகிட்ட, அதனாலதான் நான் உன்னை அடிச்சேன், சரியா? இதுக்கப்புறம் உனக்கு எனக்கு எதுவும் கிடையாது. நான் படிக்க வந்திருக்கேன், படிக்க விடு.
மா.
அண்ணா தேங்க்ஸ்ண்ணா. இந்தாங்கண்ணா.
வா மச்சான் போலாம்.
டேய் வாங்கடா. அப்பா, முதல் முதல் இன்னைக்கு ஒரு டீல் முடிஞ்சது. ஒன்றரை கிரவுண்டு. பையர் பக்கம் என்ன சேர்த்து மூணு புரோக்கரு, செல்லர் பக்கம் ஆறு பேர். அறுபது லட்ச ரூபாய்க்கு முடிஞ்சதுப்பா. அஞ்சு பர்சன்ட் கமிஷனு, முப்பதாயிரத்தை ஒம்பது பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். எனக்கு மூவாயிரத்தி முந்நூறுரூவா கிடைச்சதுப்பா.
டேய், முதல்ல அது அம்மா கையில் கொடுத்து சேர்த்து வைக்கிற வழியை பாடுறா.
ஆ
உன் கல்யாண செலவுக்கு ஆகும்ல. ஆமாண்டா.
அப்படியாண்ணே?
என்னங்க, நான் சொல்ல மறந்துட்டேங்க. மதுரமங்கலத்திலிருந்து இவனுக்கு ஒரு ஜாதகம் வந்திருக்கு.
பொண்ணு பேரு சித்ராவாம். பெருசா படிப்பெல்லாம் எதுவும் இல்ல, சாதாரண குடும்பம்தான். நம்ம வீட்ல கொடுக்கணும்னு அவங்க விருப்பப்படுறாங்க. பார்க்கலாமா?
ம், பொறுமையா பாப்போம். இப்பதான் மொத மொத சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கான். நிலையா சம்பாதிக்கட்டுமேன்னு பாக்குறேன்.
வந்துரும்ப்பா, அதெல்லாம் சீக்கிரம் சீக்கிரமா வந்துரும்ப்பா. மூணு டீல் அடுத்தடுத்து வரிசையா லைன்ல இருக்கு, சீக்கிரமா முடிஞ்சிரும்ப்பா. கமிஷன் நல்லா நிறைய வர ஆரம்பிச்சிரும்.
அப்படி இல்லடா, ஒரு ரெண்டு மாசமாவது சராசரியா ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும்ல.
ஆ
பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடுற வேலைக்கே மாசம் ஐயாயிரம் ரூபாய் தராங்க. அதை விட நீ கொஞ்சம் அதிகமா சம்பாரிச்சு காட்ட வேண்டாமா?
வந்துரும்ப்பா, கண்டிப்பா வந்துரும்ப்பா. கண்டிப்பா கூடி சீக்கிரம் நல்லா சம்பாதிப்பான்ப்பா.
அப்பா சம்பாரிச்சாதான் கல்யாணம் மட்டும் சொல்லி பாருங்க, எப்படி வேகமாக சம்பாதிக்கணும் மட்டும் பாருங்களேன்.
அத்தை.
அண்ணா. ஐயோ
டேய், என்னடா அது போன்ல ஒரே கரகரகரன்னு சத்தம்?
அப்பா, சண்டை காட்சி.
சண்டை காட்சியா?
இருங்கப்பா, புது படமாடா?
இல்லண்ணே, அதெல்லாம் இல்லை, இது நிஜமாவே போட்டுக்கிற சண்டை.
டேய், என்னடா சொல்ல வர?
அப்ப காலேஜ்ல ஏதோ அடிதடி, அதை எவனோ வீடியோ எடுத்து எல்லாருக்கும் அனுப்பிச்சு விட்ருக்கான். அதை அங்க சுத்தி இங்க சுத்தி என் போனுக்கும் வந்திருக்கு.
சண்டையை பார்க்கறதுல என்னடா சுவாரஸ்யம் இருக்க போகுது? அதை ஏன்டா இப்படிலாம் அனுப்புறானுங்க?
அப்பா, இது சாதாரண சண்டைன்னா பார்க்க வேணாம், இதுல நம்ம வெற்றியும் இருக்கான்ப்பா.
வெற்றியா?
வெற்றியா?
ஏய், என்ன லூசு மாதிரி உளறிட்டு இருக்க?
நான் ஒன்றும் வளரலம்மா, நிஜமா தான் சொல்றேன். இரு, அப்பா கிட்ட காமிச்சிட்டு அப்புறம் உனக்கு காட்டுறேன்.
குட்ரா.
இதை அமுத்தி பாருங்கப்பா.
என்னடா?
பாரு, உன் பையனை பாரு. என்னமோ சொன்ன, உன் பையன் நல்லவன் வல்லவன்னு. பாரு என்ன பண்ணிருக்கா பாரு. பாரு, நல்லா கண்ணை திறந்து பாரு. உன் பையன் ரவுடித்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டான் பாத்தியா? நான் சொன்னப்பெல்லாம் அவனுக்கு வக்காலத்து வாங்கினியே, இப்ப நான் சொன்னது நிஜம் ஆகி போச்சுல்ல?
போதையில ஆரம்பிச்சா இப்படி சண்டையில தான் வந்து முடியும். எனக்கு நல்லா தெரியும்.
என்னங்க, என்னால என்னால நம்பவே முடியலங்க.
இந்த வீடியோ போய் சொல்லுமா அப்போ? உன் பையனோட முகம் இதுல தெளிவா இருக்குல்ல? அவன் கத்துற சத்தம் உன் காதுல கேட்கல? இதுக்கு என்ன சொல்ற? போதை பழக்கத்துக்கு அடிமையானா அதுல இருந்து வெளியே வர முடியாதுன்னு எவ்வளவோ சொன்னான் அவனுக்கு. கேட்டானா அவன்? பாத்தியா, அடுத்த கட்டத்துக்கு போயிட்டான். இப்போ அடிதடியில இறங்கிட்டான். யாரு? டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்த பையன், யூனிவர்சிட்டியில ரேங்க் வாங்கின பையன், வாத்தியார் அரங்கநாதனோட பையன். இப்போ அடிதடியில இறங்கிட்டான். பெருமையா எழுதி இதை திண்ணையில ஒட்டி வச்சுக்கலாமா? சொல்லு கமலா.
இல்லங்க, இதுல ஏதோ தப்பா இருக்குங்க. வெற்றி இந்த மாதிரி செய்யக்கூடிய ஆள் இல்லைங்க.
செஞ்சிருக்கானே, கண்ணால இதை பார்த்தல்ல, போச்சு. மானம் மரியாதை எல்லாம் போச்சு. காலேஜில் அடிதடியில இறங்கிட்டான். வெளியில வந்து என்னெல்லாம் செய்ய போறானோ தெரியல. இன்னைக்கு எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். வரட்டும், அவங்ககிட்ட நேர்லயே கேட்கிறேன். இதுக்கு ஒரு முடிவு கட்டாம விட மாட்டேன். புடுறா, வரட்டும் அவன் ராஸ்கல்.
எங்க எங்க என்ன?
சுமாரு தள்ளுறா.
மச்சான், எங்க இருந்தா உனக்கு இவ்வளோ கோவம் வந்துச்சு? ஒரு நிமிஷம் அவனை கொன்னு போட்டுருன்னு ஆடி போயிட்டேன்டா.
மச்சான், இன்னைக்கு நீ தானே காலேஜ் ஹீரோவே, மொத்த காலேஜ் உன்னை தானே வேடிக்கை பாக்குது.
டேய் சும்மா இருக்க மாட்டீங்களா? எதுக்குடா அவனை ஏத்தி விடுறீங்க? அவன் எவ்வளவு பேர் தப்பு பண்ணியிருக்கான் தெரியுமா உங்களுக்கு?
டேய், நான் என்னடா தப்பு பண்ணேன்? அவன் தப்பு பண்ணா நான் தட்டி கேட்டேன், அவ்வளவுதான்.
தட்டி கேட்க நீ யாரா? அவன் எவ்வளவு பெரிய இடம் தெரியுமா உனக்கு? அவனோட இன்ஃபுளுன்ஸ் என்னன்னு தெரியுமா உனக்கு?
டேய், கண்ணு முன்னாடி ஒரு தலைமுறையை கெடுத்துட்டு இருக்கான்டா. அத்தனை பேர் முன்னாடி ஒரு பொம்பளை பிள்ளைய, ச்சே, நினைக்கவே அருவருப்பா இருக்குடா.
ஏண்டா இதெல்லாம் போலீஸ்க்கும் பிரின்சிபாலுக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறியா? அவங்களுக்கு இல்லாத அக்கறை உனக்கு எங்க இருந்துடா வந்துச்சு? உன்னை ஏதாச்சும் பண்ணாங்களா? இல்ல இல்ல. அப்புறம் நீ உன் வேலையை பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே?
எப்படிடா முடியும்? மனசாட்சி அப்படியே கொன்னு புதைச்சிட சொல்றியா?
மச்சான், அவன் சொல்றது சரிதான்டா. நீ படிச்சு முடிக்கணும், நல்லபடியா வெளியே போகணும். அது மட்டும் உன் கவனத்துல இருந்தா போதும். இவனுங்கெல்லாம் ஏன் கான்சன்ட்ரேட் பண்ற? நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு.
டேய், நான் பாட்டுக்கு செவனேன்னு தான்டா இருந்தேன். யார் எக்கேடு கேட்டாலும் என்ன பிரச்சனைனாலும் நான் பாட்டுக்கு இருந்தேன். எனக்கு ஒரு பிரச்சனை வர்றப்பதான் இவனுங்க செய்யறது எவ்வளவு பெரிய கேடுன்னு தெரியுது. என்னால கோவப்படாம இருக்க முடியலடா.
டேய், அவன் உன்கிட்ட உத வாங்கிட்டான் ரைட்டு. ஆனா அவன் திரும்பி வந்து உன்னை பார்க்க மாட்டான்னு நினைக்கிறியா? அவன் ஒரு ஆளா வந்தா நீ அடிச்சு காலி பண்ணிட்ட. இதுவே பத்து பேரை வந்தா நீ என்னடா பண்ணுவ?
அதெல்லாம் யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லடா.
தப்புடா வெற்றி, பெரிய தப்பு பண்ற. யார் மூலைன்னு அப்ரோச் பண்ணி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண பாரு. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
இந்த பிரச்சனைக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் தான் இருக்கு. அந்த விஜய் பையன் மேல் காலேஜுக்கு வரக்கூடாது.
மச்சான், காலேஜுக்குள்ள உனக்கு பெரிய சப்போர்ட் இருக்கு. ஆனா நீ வாழ வேண்டிய உலகம் வெளியே இருக்கு. அது இந்த காலேஜோட ரொம்ப பெருசு. அங்க வந்து உன்னை டார்கெட் பண்ணா நீ என்ன பண்ணுவ?
சமாளிச்சு தாண்டா ஆகணும். இதுக்கு மேலே வாய் மூட்டு போனன்னு வையேன், என்னை விட அயோக்கியம் யாரும் கிடையாது.
இதோ பார் மச்சான், நாங்க சொல்ல வேண்டியது சொல்லிட்டோம். இதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
டேய் மச்சான், சார்ரா.
வெற்றி, நில்லுப்பா. என்னப்பா இது வெற்றி? நீ எவ்வளோ நல்ல பையனா இருந்த, நீ போய் அடிதடின்னு இறங்குறதா? நான் தான் நேர்லயே பார்த்தனே. படிக்கிற பையனோட மனசுல இவ்வளோ வன்மம் இருக்கக்கூடாதுப்பா.
சார், நான் பொறுத்து தான் சார் போனேன். ஒரு எல்லைக்கு மேலே என்னால் தாங்கிக்க முடியல சார். ஃபர்ஸ்ட் அந்த பையன் தான் சார் அடித்தான். அதுக்கு தான் சார் பதிலுக்கு அடித்தேன்.
இந்த பார் வெற்றி, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நான் சொல்றேன், படிப்பு வேற, ரவுடித்தனம் வேற. படிப்பு பேப்பர்னா ரவுடித்தனம் நெருப்பு. பேப்பர் நெருப்பு பக்கம் போனாலும் நெருப்பு பேப்பர் பக்கம் போனாலும் கடைசியில் எரிஞ்சு போறது பேப்பராக தான் இருக்கும். அடிதடின்னு நீ இறங்குனா உன்னோட படிப்பு தான் பாழாகும். நான் சொல்றது உனக்கு புரியுதா? நல்லா படிக்கிற பையன் நீ, யூபிஎஸ் கிராக் பண்ணி ஐஏஎஸ் படிக்கணும்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்க. உன் மேல ஒரு கேஸ் இருந்தாலும் நீ ஐஏஎஸ் ஆக முடியாது. அது தெரியுமா தெரியாதா உனக்கு?
தெரியும் சார்.
அதனால தான் சொல்றேன், படிப்புக்கு நடுவில் இந்த மாதிரி ஆயிரம் டிஸ்டர்பன்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதெல்லாம் நீ கண்டுக்கவே கூடாது. எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு தான் நீ படிக்கணும். அப்பதான் நீ வாழ்க்கையில சாதிக்க முடியும். ஏன்பா ரவுடிகளை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்க வேண்டிய ஒரு கலெக்டரே ரவுடித்தனம் பண்ணலாமா? தப்புப்பா. தயவு செஞ்சு இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிட்டு ஒழுங்கா படிக்கிற வேலையை பார்ப்பா. நான் வரேன்.
ஜி, ஏன்டா வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டியா? இப்போ எதுக்குடா அந்த வீடியோ அப்பாட்ட காமிச்சு தொலைச்ச?
அண்ணே, நான் காமிக்கலான்னா அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரியாம போடுன்னு நினைச்சியா? யாராவது மூணாவது மனுஷன் எப்படியும் அந்த வீடியோவை காமிப்பான். அதுக்கு முன்னாடி நாமளே காமிக்கிறது தானே நல்லது.
மண்ணாங்கட்டி சின்ன புள்ளிலேருந்து அந்த மூட்டி வர புத்தி மட்டும் உனக்கு போக மாட்டேதில்ல. அங்கே பாரு அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு.
அதை அவன் யோசிச்சிருக்கணும் இல்லை? இன்னொருத்தர் மேலே கை வைக்கிறதுக்கு முன்னாடி அம்மாவை அவன் மனசுல நினச்சிருந்தானா இந்த காரியத்தை அவன் பண்ணியிருப்பானா?
வாயை மூடுறியா? பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இந்த வியாக்கியானத்துக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை.
என்னங்க, அவன் வந்ததும் நீங்க ஆத்திரத்தை காமிக்காதீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா விசாரிச்சுட்டு அப்புறம் பேசுங்க.
கண்ணு முன்னாடி ஆதாரம் இருக்கு கமலா. அதை போய் யார்ட்டையும் விளக்கம் கேட்கணும்னு எனக்கு ஒன்றும் தேவையில்லை. எல்லாம் எனக்கு தெரியும், என்ன நடந்துச்சுன்னு எனக்கு புரியுது. தயவு செஞ்சு இந்த விஷயத்துல நீ தலையிடாத சொல்லிட்டேன். வரட்டும் அவன்.
நெல்ரா, துரை காலேஜுக்கு படிக்க போனாரா இல்ல கொளுத்து வேலைக்கு போனாரா? கமலா, ஷர்ட்டெல்லாம் ஏதோ தெருவில் புரண்டு எழுந்த மாதிரி இருக்கு.
அப்பா, காலேஜில் உங்களுக்கு அதுக்குள்ள தகவல் வந்துருச்சாப்பா?
ஆ, தகவல், பெரிய தகவல், பொல்லாத தகவல். நீ பெரிய சாதனை செஞ்சிருக்க, அதை யாரோ ஓடி வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. நீ செஞ்ச ரவுடித்தனத்தை யாரோ வீடியோ எடுத்து ஊர் பூரா பரப்பி வச்சிருக்காங்க. அது பத்தாதா? உன் அருமை பெருமையை இன்னொருத்த வேற வந்து சொல்லணும் இல்ல?
அப்பா, அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்காதீங்கப்பா. என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன்ப்பா, நீங்க கேளுங்க.
போதும், நிறுத்து. அது கூட கணிக்க முடியாத முட்டாளா நான்? முப்பத்தஞ்சு வருஷமா வாத்தியாரா இருக்கேன். ஒரு பையன் சாதாரணமா இருந்து போத வஸ்துவால எப்படி பொறுக்கியா மாறுவான்னு எத்தனை பேரை நான் பார்த்திருக்கேன். இதோ கண்ணு முன்னாடியே பெரிய உதாரணமா வந்து நிக்கிறியே.
அப்பா, தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்கப்பா, அப்படி பேசாதீங்கப்பா. சத்தியமா நான் போதைப் பொருளை கண்ணால கூட பார்த்தது இல்லப்பா.
வாய மூடுறா. பொய் மேல பொய் சொல்லாத, எனக்கு பிடிக்காது.
அப்பா, சத்தியமா நான் தப்பு பண்ணலப்பா, நம்புங்கப்பா.
சரி, நீ தப்பு பண்ணலன்னா இந்த வீடியோல இருக்கிறது யாரு? வேற யாரோ ஒரு அரங்கநாதனோட பையன் வெற்றியா?
அப்பா, வீடியோல இருக்கிறது நான் தான்ப்பா. ஆனா நான் சொல்ல வர்றதை தயவு செஞ்சு கொஞ்சம் கேளு.
எந்த மண்ணாங்கட்டி காரணமும் எனக்கு தேவையில்லை. அப்பா சொன்னேன்ல, படிச்சு படிச்சு சொன்னேன்ல, அந்த பசங்க சாவகாசம் வேணாண்டா, போதைப் பொருள் எடுத்துக்காதேன்னு எத்தனை தடவை சொன்னேன்டா உனக்கு. உனக்கு அவ்வளோ அலட்சியம், எவ்வளோ திமிரு. உன் பேச்ச மதிக்க முடியாதுடான்னு சொல்ற மாதிரி திரும்ப திரும்ப அந்த சாக்கடைக்குள்ள போய் விழுந்துட்டல்ல.
அப்பா இல்லப்பா.
ஆச்சே, பேசாதடா. கேட்கறதுக்கே அருவருப்பா இருக்கு. டேய், இங்க பாருடா, உன் பெரிய அண்ணன் உன்னை விட கம்மியா தாண்டா படிச்சிருக்கான், ஆனா கௌரவமா வாழல. தோ அவன் படிக்கவே இல்லை, ஏதோ ரியல் எஸ்டேட் அது இதுன்னு புரோக்கரேஜ் வேலை பார்க்கறான், ஆனா நேர்மையா தானே வாழறான். நீ இவ்வளோ படிச்சும் என்ன அவமானப்படுத்தணும் தானே உன் எண்ணம் போகுது. என் கௌரவத்தை கலைச்சு போடணும் தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க நீ.
அப்பா, நீங்க எதுவுமே காதுல வாங்காம இப்படி அவனை.
போதும்டா, போதும். இத பாரு, உனக்கு இதுதான் கடைசி வார்னிங். வேணாம், எல்லாத்தையும் விட்டுடு. உன் வாழ்க்கை மட்டும் இல்ல, என் கௌரவமும் உன் கையில தான் இருக்கு. உன்னோட இந்த பழக்கத்தால இந்த ஊர் முன்னாடி என்னை தலைகுனிய வச்சிடாதடா. பெத்த அப்பனை உன்னை கும்பிட வச்சிடாத. உனக்கு நான் இவ்வளவுதான் சொல்லுவேன்.
அண்ணே.
அண்ணே அப்பாவை பாருண்ணே, நான் என்ன பேச வரேனே தெரியாம கோவப்படுறாரு.
டேய் வெற்றி, நீ ஆயிரம் காரணம் சொல்லாண்டா. ஒவ்வொரு கொலகாரனையும் நீ ஏன்டா கொலை செஞ்சேன்னு கேட்டேன்னு வச்சுக்கேன், அதை அவன் நியாயப்படுத்த தான் பார்ப்பான். ஆனால் கொலை பண்ணுறது தப்பு தானே? அந்த மாதிரி தானே நீ பண்ணதும். நீ என்ன காரணம் சொன்னாலும் போதை மருந்து எடுத்துக்கிறது தப்பா இல்லையாடா?
அண்ணே என்னன்னு நீ இப்படி பேசுற?
டேய், நீ கோவப்பட மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு வெறி பிடிச்சி ஏன் அவனை அடிச்சேன்னு எனக்கு தெரியல. உள்ள தப்பா எதுவும் போகாட்டி வெளியில இந்த அளவுக்கு கோவம் வரவே வராதுடா. இங்கே பாரு, அண்ணன் சொல்கிறது கொஞ்சம் கேளு. அப்பா சொல்கிற மாதிரி இப்போ குடும்ப மானமே உன் கையில் தான்டா இருக்கு. தயவு செஞ்சு பார்த்து நல்லபடியாக நடந்துக்கோ, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
அண்ணே நீயாச்சும் என்ன நம்புடா, நான் தப்பு பண்ணல.
வெற்றி, நீ படித்த படிப்பு என்ன, பார்க்குற வேலை என்ன? நான் எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டேன். ஆனாலும் பெருசாக படிக்கல, பெருசாக சம்பாதிக்கல. அதனால் இந்த வீட்டில் யாரும் என்னை மதிச்சதில்லை. அதுக்காக நான் கண்டதையும் சாப்பிட்டு கண்டவனோட மல்லு கட்டிட்டு வந்து நின்று இருக்கனா? சொல்லுடா. ஊ முன்னாடி ஒழுக்கத்துக்கு உதாரணமாக நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம். எங்களை பார்த்து கூட நீ கற்றுக்கலான்னா எப்பட்றா? வேணா வெற்றி, சொன்னா கேளு. அப்பா சொல்ற மாதிரி இது எல்லாத்தையுமே விட்டுறா. இது எதுவுமே உடம்புக்கு நல்லது இல்லை. அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
வெற்றி, வெற்றி.
ஏம்மா நீ உன் பங்கு போதைப் பொருள் யூஸ் பண்றவன்னு சொல்ல போறியாம்மா? தயவு செஞ்சு அப்படி சொல்லிடாதம்மா. ஏற்கனவே மனசு ரணமா இருக்கு, அதுல தீயள்ளி கொட்டிடாதம்மா.
டேய், நான் நம்புறேன் என் புள்ளைய. நீ அப்படிப்பட்டவன் இல்லடா. என் புள்ள ஒழுக்கமானவன்னு நான் நம்புறேன்டா. நீ முதல்ல வந்து சாப்பிடு.
வெற்றி, அந்த வீடியோவை நானும் பார்த்தேன். உன்னை கவனிச்சதை விட உன்கிட்ட அடி வாங்கினவனை நான் கவனிச்சேன். அவன் ஆளே சரியில்லை. நீ அவன் கூட சண்டை போட்டதுல கண்டிப்பா ஒரு நியாயமான காரணம் இருக்கும்னு நானும் நம்புறேன் தம்பி. அப்பா பேசுனதெல்லாம் நீ எதுவும் மனசுல வச்சுக்காத.
Thanks அண்ணி, உண்மையா நான் தப்பு பண்ணல. காலேஜ்ல என்ன நடந்துச்சுன்னு உங்கள்கிட்டயாச்சும் நான் சொல்றேன்.
முதல்ல சாப்பிடுறா. நீ சாப்பிட்டுட்டே சொல்லு, நான் அம்மா கேக்குறேன். வா, என் செல்லம் இல்ல, வா வா சாப்பிடு வா.
குட் மார்னிங் மாமா.
என்னம்மா இவ்வளோ காலையிலேயே வந்திருக்க, என்ன விஷயம்?
அம்மா நைட்டு ஃபுல்லா அதிரசம் சுட்டாங்க, எழுந்திருக்கவே லேட் ஆயிடுச்சு. அதான் இங்க கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
சரி சரி, போய் கொடுத்துட்டு போ.
ராதா, அது என்ன அதிரசமா?
ஆ
எனக்கு கூட அது ரொம்ப பிடிக்கும். முதல்ல அதுல ஒன்னு எடுத்து என் கையில கொடுத்துறேன்.
ஆ ஆசை தோசை. இது என் வெற்றி மாமாக்கு பிடிக்கும்னு நைட்டெல்லாம் அம்மாவை தொந்தரவு பண்ணி செய்ய சொன்னேன். முதல்ல வெற்றி சாப்பிடட்டும், அதுக்கப்புறமா தான் உங்க எல்லாருக்கும்.
அடியை அடியை கோமலவல்லி, அவனுக்கு முன்னாடி பிறந்த வண்டி நானு. எனக்கு கூட தான் இன்னும் கல்யாணமே ஆகல.
ஆ அதுக்கு உங்களுக்கு யாராவது தேன்மொழி கனிமொழின்னு பிறந்திருப்பாங்க, அவங்கள போய் தேடிக்கோங்க. என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஈஸ்வரி சும்மாவே இருக்க மாட்டா போல இருக்குதே, ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருப்பா போல.
அடேங்கப்பா.
அக்கா வெற்றி எங்க?
மேல படிச்சிட்டு இருக்கான்.
காலேஜுக்கு போல?
இல்ல
ஏ அருந்த வாலு, என்ன இவ்வளோ காலையிலே சீக்கிரமா வந்துட்ட?
அருந்தவாளை தவிர வேற எதுவுமே உன் கண்ணில் படாதாக்கும்.
என்ன கண்ணில் படணும்?
எங்க என்னை நல்லா பாரு.
ம், சேம் ராதா, அப்படியே தான் இருக்க, ஒன்றும் சேஞ்ச் இல்லையே.
மண்ணங்கட்டி காலங்காத்தாலேயே மங்களகரமா குளிச்சு கலர் கலரா ஸ்டிக்கர் பொட்டெல்லாம் வச்சு தலை நிறைய பூ வச்சு தழைய தழைய தாவணி பாவாடன்னு அப்படியே மகாலட்சுமி கலர் ஜெராக்ஸ் போட்ட மாதிரி வந்து நிக்கிற. நல்லா இருக்கேன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா?
ஓஹோ, இதுதான் மகாலட்சுமி கெட்டப்பா? நான் கூட வெள்ளை புடவை கட்டி கையில வீணை வச்சிருப்பாங்களோன்னு நினைச்சேன்.
ஐயா லூசு மாமா, அது சரஸ்வதி, நான் மகாலட்சுமியை சொன்னேன்.
இங்க பாரு, ஒருத்தரை மகாலட்சுமின்னு சொல்றதெல்லாம் அவங்களோட உருவத்தை வச்சுலாம் கிடையாது, குணத்தை வச்சு, அவங்களோட மனசை வச்சு. இப்போ எங்க அம்மாவை எடுத்துக்க, எங்க அம்மா பேர் கமலா தானே? ஆனா ஊருக்குள்ள எல்லாத்தையும் கேட்டுப்பாரு, எங்க அம்மாவை மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எங்க அம்மா குணம் அப்படி. நீ முதல்ல குணத்தால மகாலட்சுமியா மாறு, அப்புறம் பார்ப்போம் என் வாயிலேருந்து ஏதாவது பாராட்டு கிடைக்குதான்னு.
ஐயா இவர் பெரிய இவரு வாயை திறந்து பாராட்ட மாட்டாரு. உன் பாராட்டெல்லாம் எனக்கு கூட தேவையில்ல. இந்தா எடுத்துக்கோ.
என்ன இது?
அஞ்சு கிலோ பாமும் அரை கிலோ விஷமும் இருக்கு, சாப்பிடுறியா?
அந்த அளவுலாம் நீ ஒருத்தே கிடையாது. ஆமா, என்னது இது?
வெற்றி, அவ அம்மாவை நச்சரிச்சு உனக்காக அதிரசம் செஞ்சு கொண்டு வந்திருக்கா. வேற யாருக்கும் தரமாட்டாளாம், உனக்கு மட்டும் தானா.
அக்கா அப்படி இல்லக்கா, வெற்றி சாப்பிட்டது போக பாக்கிதான் மத்தவங்களுக்கு.
பாருங்க.
பார்த்துட்டே நிக்கிறியே, அதிரசனா உனக்கு உசுறு இல்ல.
ம்.
இந்தா சாப்பிடு, இந்த சாப்பிடு.